இங்கே ஆண் பெண் உறவு அப்படிங்கிறது, ஆண் பெண் இயைந்து வாழுதல் தான் நம்மளுடைய வாழ்க்கை முறை. கணவன் மனைவி அப்படின்னு இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கிற ஒரு சமூக கட்டமைப்பு தான் இங்கே இருக்குது. இது பற்றி ஒரு முறை ஜெயம் சரவணன் அப்படிங்கிற சொல்வாக்கு ஜோதிடர் ஜெயம் சரவணன் அப்படிங்கிற என்னுடைய இனிய நண்பர், அருமை சகோதரர் சில விளக்கங்களை சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதாவது ஆண்களுக்கு மனைவியை குறிக்கும் கிரகம் சுக்கிரன், பெண்களுக்கு கணவனை குறிக்கும் கிரகம் செவ்வாய். ஆண்களுக்கு மனைவியை குறிக்கிற கிரகம் சுக்கிரன், பெண்களுக்கு கணவரை குறிக்கிற கிரகம் செவ்வாய். அதனால தான் கணவர் நலமாகவும் வளமாகவும் நீண்ட ஆயுளோடும் வாழ செவ்வாய் சார்ந்த விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு இங்கே வலியுறுத்தப்பட்டிருக்கு. முதல்ல செவ்வாயோட தன்மை என்ன? செவ்வாய் நிறம் என்ன? அடர் சிகப்பு. குணம் ராஜச குணம், கோப குணம். மலர் செண்பகம். ரத்தினம் பவழம். தானியம் துவரை, அதாவது துவர பருப்பு. பெண்கள் தங்களுடைய நெற்றியில இட குங்குமம் என்ன? சிகப்பு கலர். அந்த காலத்திலும் தற்போதும் பெண்கள் தாலியில் பவழ மணிகளை கோர்த்துக்கிறது செவ்வாய் அப்படிங்கிற கணவருக்காக. சிகப்பு நிற மலர்கள் சூடிக்கிறது செவ்வாய், கனகாம்பரம் மாதிரியான மலர்கள் சூடிக்கிறது செவ்வாயினுடைய ஆளுமை. மல்லிகையைத்தானே பெண்கள் அதிகம் விரும்புகிறாங்க அப்படின்னு கேட்கலாம். மல்லிகையோட மனம்ங்கிறது சுக்கிரன் சம்பந்தப்பட்டது. துவரம் பருப்பு நாம் அதிகமாக உபயோகப்படுத்துகிற உணவில் இருக்கிற மிக முக்கியமான விஷயம் துவரம் பருப்பு. பொதுவாக நமது உடலில் பஞ்சபூதங்களும் இருக்குது இல்லையா? நவகிரகங்களும் அடக்கம் இல்லையா? சூரியன் உடலில் உள்ள எலும்பு, முதுகெலும்பு, இதயம், வலதுகண், இதுதான் சூரியன். சந்திரன் உடலில் உள்ள இரத்த ஓட்டத்தை குறிக்கும். இங்கே கவனிக்கவும், ரத்தம் அல்ல, இரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்கிறார். மனம், எண்ணம், நீர்ச்சத்து, இடதுகண் அப்படின்ட்டுலாம் இருக்குது. புதன் தோல், ஸ்கின், பச்சை நரம்புகள், வெயின்ஸ். குரு பகவான் மூளை, வயிறு. சுக்கிரன் உடலில் உள்ள சுரப்பிகள், கணையம், விந்து மற்றும் கருப்பை. சனி ஜீரண உறுப்புகள், முதுகு, மூட்டுகள்னு சொல்கிறார். ராகு நவ துவாரங்கள், பிளந்து போன உடலில் இருக்கிற பிளந்த அமைப்புகள். கேது குடல், ஆசனவாய். செவ்வாய் ரத்தம், ரத்தம் உற்பத்தியாகிற எலும்பு, மஜ்ஜை, பற்கள், நகம், புருவம். இதில் பெண்கள் கவனிக்க வேண்டியது என்னென்ன அப்படின்றதையும் ரொம்ப அழகாக என்கிட்ட சொல்கிறார். உங்கள் பற்களை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கோங்க. நகத்தில் அழுக்கு சேராமலும் நேர்த்தியாகவும் வச்சுக்கோங்க. எக்காரணத்தை கொண்டும் புருவத்தை அழகுபடுத்துகிறேன்னு ஐப்புரோங்கிற த்ரெட்டிங்லாம் சீர்படுத்துறதை செய்யாதீங்க. நீங்கள் அப்படி செய்பவர்னா நல்லா கவனிங்க. புருவத்தை சீர் செய்யும் போதெல்லாம் உங்கள் கணவருக்கு உடல் நலம் கெட்டு போயிடும்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு. நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காமல் போகலாம்னு அவர் குறிப்பிட்டார். நிதானமாக யோசித்து பார்க்கும்போது மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிற பலருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு பல், நகம், புருவம் இந்த மூணையும் சரி செய்ய சொன்னாங்க. அதை மட்டும் சரி செஞ்சுட்டு வந்தாலே போதும். இதை விட ஒரு பெரிய பரிகாரமே எதுவுமே கிடையாதுன்னு என்னுடைய நண்பர் அருமை சகோதரர் சொல்வாக்கு ஜோதிடர் திரு ஜெயம் சரவணன் அண்ணா அவர்கள் இதை பற்றி ரொம்ப அழகாகவே என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். பல், நகம், புருவம், இதில் பெண்கள் கவனம் செலுத்தணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எல்லாருமே கவனம் செலுத்தக்கூடிய விஷயம்தான் அது. இருந்தாலுமே கணவனுடைய விஷயத்துக்காக, அந்த கணவன் மனைவி அந்த உறவுக்காக, நன்மைக்காக. வணக்கம்.